அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் இருக்குங்க. கருணாநிதி பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த இந்த விஷயத்தை மட்டும், இந்த வார்த்தையை மட்டும் காதில் போட்டு வைங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்து அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பேசுகிறேன். Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இருக்க நம்பிக்கையில் தான் நான் இங்கே இருந்து இவ்வளவு விஷயங்களை எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். நன்றி. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், தமிழ்நாட்டில் வந்து அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதுவும் திமுகவோட தலைமை குடும்பத்தை நோக்கி அந்த விசாரணையெல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால எம் கே ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போவதற்கான வாய்ப்பு உண்டு. இதுக்கு முன்னாடியே அவங்க வரலாற்றில் அப்படிதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோம். இப்போ ஆமா, எம் கே ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போறாங்க அப்படிங்கிற விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி திமுக இன்னும் ஒரு ரெண்டு மூணு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். நேற்று திமுக தரப்புலேருந்து, தமிழ்நாடு டாஸ்மாக் துறை தரப்புலேருந்து டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. மேல்முறையீட்டு மனுவை போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, இங்க உயர்நீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு அப்படிங்கிறது போச்சு இல்லை, திமுக தரப்புலேருந்தும் தமிழ்நாடு டாஸ்மாக் துறை தரப்புலேருந்தும் பல விஷயங்களை சொல்லி இந்த விசாரணையே நடக்கக்கூடாது, அமலாக்கத்துறை சோதனையே வந்து இங்க தப்பானது அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த வழக்கு அப்படிங்கிறத போட்டாங்க. அது சம்பந்தமான விசாரணையெல்லாம் முடிஞ்சு உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த டாஸ்மாக் துறையில ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்றாங்கல்ல, ஸோ அது சம்பந்தமான முழு விசாரணையை அமலாக்கத்துறை தொடங்கலாம், ஸோ இதுல யாரும் எந்த இதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில தான் இப்போ ஒரு ஒரு வாரமா தமிழ்நாட்டு அரசையே இந்த அமலாக்கத்துறை வந்து எந்த அளவுக்கு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். நாம கேள்விப்படாத எவ்வளவு விஷயங்களை வந்து வெளியில கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் தெரியும். ஸோ இதை எதிர்த்து டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் நேற்று திமுக தரப்புலேருந்து ஒரு மேல்முறையீட்டு மனுவை போட்டிருக்காங்க. அதாவது இந்த வழக்கு விசாரணையை இப்போ இடைக்காலமா த நிறுத்தி வைப்பாங்கல்ல, ஸோ அதை மாதிரி நிறுத்தி வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியா உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷனை போட்டிருக்காங்க. அதுவும் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, அவசர வழக்கா எடுத்து விசாரிக்கணும், உச்ச நீதிமன்றத்தில் கோடை விடுமுறை அப்படிங்கிறது வரப்போகுது, ஸோ அதுக்கு முன்னாடியே எங்களுடைய மனுவை எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷனை போட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றமும் அந்த பெட்டிஷனை ஏற்றுக்கிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாளைக்கு மே இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் இந்த பெட்டிஷனை வந்து லிஸ்ட் பண்ணி விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்கும் உச்ச நீதிமன்றத்தில் அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கு விசாரணை அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வரப்போகுது. என்ன அப்படின்னா, இந்த டாஸ்மார்க் சம்பந்தமான இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு, அமலாக்கத்துறையெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்கல்ல. ஸோ இந்த விசாரணையில அமலாக்கத்துறையால தன்னிச்சையா செயல்பட முடியல. இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து மத்திய அரசு அதிகாரிகளா இருந்தாலுமே அழுத்தம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கு அப்படிங்கிறத ஒரு அட்வொகேட் ஒருத்தவங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டிருந்தாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வழக்கை நீங்க சிபிஐக்கு மாத்தணும், அப்பதான் இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது சரியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வொகேட் வந்து ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டிருந்தாங்க. அது லாஸ்ட் வீக் வந்து விசாரணைக்கு வந்தது. அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது மாதிரி ஒரு பெட்டிஷன் வந்திருக்கு, ஸோ இது சம்பந்தமான விளக்கம் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, இங்க இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை, அது போக டாஸ்மார்க் துறை, அது போக மத்திய அரசு, இவங்க எல்லாம் இது சம்பந்தமா என்ன சொல்றீங்க அப்படிங்கிற விளக்கத்தை கொடுங்க. ஸோ இந்த வழக்கு விசாரணையை நாங்கள் அடுத்த வாரம் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த தேதி என்ன அப்படின்னா மே இருபத்தி ஒன்னாம் தேதி விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற சொன்ன அந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது, அந்த பெட்டிஷன் அப்படிங்கிறது விசாரணைக்கு வரப்போகுது. ஸோ இதுக்கு டாஸ்மார்க் துறை தரப்புல இருந்தும் அமலாக்கத்துறை தரப்புல இருந்தும் தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்தும் என்ன விளக்கம் கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்களா இல்லை வேற என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிய வந்துடும். நாளைக்கு இந்த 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 கேஸையே விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக போட்ட ஒரு பெட்டிஷன் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்போகுது. ஆனா அதுக்கு முத நாள் இன்னைக்கு வந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற சொன்ன அந்த பெட்டிஷன் அப்படிங்கிறது உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். அடுத்ததா என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம சொல்லியிருந்தோம் திமுகவுக்கு இதை மாதிரி ஒரு வரலாறு உண்டு, ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா உடனடியாக டெல்லிக்கு ஓடிடுவாங்க, இரவோட இரவா ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை நம்ம கருணாநிதி காலத்துல இருந்தே பார்க்குறோம். ஈழத்தமிழர்கள் கொன்று குவிக்கப்படும் போது டெல்லிக்கு ஓடினது கிடையாது கருணாநிதி. ஆனா தன்னுடைய மகள் டூ ஜி வழக்கில் மாட்டினப்போ அப்படியே பறந்து எங்க எப்போ எங்க டெல்லியில இருக்காரு எப்போ தமிழ்நாட்டில் இருக்காருன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டெல்லி போயிட்டு போயிட்டு வந்து மகளை காப்பாற்ற போராடினாரு. இங்க கொன்று குவிக்கப்பட்டது லட்சக்கணக்கான மக்கள். அதை பத்தி கருணாநிதிக்கு என்னைக்குமே அக்கறை இருந்தது இல்லை. ஆனா மகள் மேல அவ்வளவு அக்கறை, பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு டெல்லிக்கு ஓடினாரு. ஸோ இப்பவும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து இருபத்தி நாலாம் தேதி டெல்லியில வந்து நிதி ஆயோக் கூட்டம் அப்படிங்கிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில நடக்க போகுது. ஸோ அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக எம் கே ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போறாங்க அப்படிங்கிற விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. என்னப்பா அந்த கூட்டத்துக்கு தானப்பா போறாங்க அப்படின்னா அப்படிதாங்க சொல்லிட்டு போவாங்க, ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல, அப்படிதான் சொல்லிட்டு போவாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி இந்த கூட்டம்லாம் நடந்தது, நிதி ஆயோக் கூட்டம் வந்து இதுக்கு முன்னாடி நடந்தது, அப்போ வந்து எம் கே ஸ்டாலின் அவர்கள் போல, ஏன் போல, என்ன சொன்னாங்க அப்படின்னா மத்திய அரசு வந்து நாங்கள் எங்களுடைய எங்களுக்கு தர வேண்டிய நிதியெல்லாம் கொடுக்கல, ஸோ அதனால நாங்கள் அந்த கூட்டத்தையே புறக்கணிக்கிறோம், நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அந்த கூட்டத்துக்கு போகாமல் இருந்தாங்க எம் கே ஸ்டாலின் அவர்கள். மற்ற எல்லா மாநிலமும் போனாங்க, பட் எம் கே ஸ்டாலின் அவர்கள் மட்டும் போல, நிதி தரலையா. ஆனால் இப்போ இப்போ நிதி கொடுத்துட்டாங்களா? போன கூட்டத்தை இப்போ தரல அப்படின்னு சொன்னீங்க, இப்போ இந்த கூட்டம் திரும்ப நடக்குது, அடுத்த கூட்டம், அதுக்குள்ள நிதி வந்துருச்சா? இப்பயும் வரல. இப்போ மட்டும் என்னத்துக்கு போறாங்க? வேற ஒன்றும் கிடையாது. அப்ப இருந்தது மக்கள் பிரச்சனை, அந்த நிதி தரல அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு இங்க ஒரு அரசியல் பண்ணலாம். ஆனா இப்போ வந்திருக்கிறது தன்னுடைய மகனுக்கு, தன்னுடைய மருமகனுக்கு, தன்னுடைய தனக்கு வந்திருக்கல ஒரு பிரச்சனை. அமலாக்கத்துறை அப்படியே நெருங்கி நெருங்கி வந்தாங்கன்னா அந்த வட்டத்துக்குள்ள எம் கே ஸ்டாலினும் வருவார், உதயநிதியும் வருவார், உதய உதயநிதியோட மச்சான் சபரீசனும் வருவார். இது போக இன்னும் பல கூட்டம் இருக்குல்ல. ஸோ இந்த கூட்டத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு நல்லா ஏதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நிதி ஆயோக் கூட்டம் அப்படிங்கிறது இந்த இருபத்தி நாலாம் தேதி நடக்க போகுது. ஸோ இதை காரணமாக வச்சு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போறாங்க அப்படிங்கிற விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அங்க போனாங்கன்னா என்ன காம்ப்ரமைஸ் வேணாலும் நடக்கலாம், இல்லை யாரு காலில் யாரு வேணாலும் விழலாம், என்ன வேணாலும் நடக்கும். ஸோ போனாங்க அப்படின்னா ஏதோ ஒன்று நடக்கும். இங்கே அமலாக்கத்துறை சோதனை சுத்தமாக கட்டாகும். இல்லைன்னா இல்லை இல்லை காம்ப்ரமைஸ், நீங்கள் வெள்ளை கொடை தூக்குன காலெல்லாம் முடிஞ்சிருச்சு, இந்த முறையெல்லாம் நீங்கள் தூக்கக்கூடிய வெள்ளை கொடையை நாங்கள் வந்து ஏற்றுக்க முடியாது, நீங்கள் இங்கே வந்து வெள்ளை கொடை தூக்கிட்டு அங்கே போயிட்டு நான் யாரு தெரியுமா அப்படின்னு பேசக்கூடிய ஆள் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரிப்ளை கிடைக்குமா அப்படின்னு தெரியல. அதை மாதிரி ரிப்ளைக்காக தான் நானும் வெயிட் பண்ணுறேன். பட்டு இந்த முறை காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். மத்திய அரசு வந்து இந்த விஷயத்தில் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ரைடு மிரட்டல் உருட்டல் எல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்காக. பட் இந்த முறை நடக்கிறது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை வச்சு திமுகவை இல்லாம பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நடவடிக்கை எல்லாமே போயிட்டு இருக்கிறதுனால இந்த முறையும் மத்திய அரசு வந்து இதுல காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் என்ன இருக்கோ, ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போனாங்க அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து நம்ம சேனலில் அப்டேட்டாக கொடுத்துருவோம். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ரத்தீஷை பற்றின செய்தி தாங்க வெளியாகிட்டே இருக்கு. கேட்கவே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் ரொம்ப ஒரு ஒன் வீக்காக ரத்தீஷை பற்றி ரொம்ப சோர்ஸ் பண்ணி தேடிக்கிட்டே இருந்தேன், கண்டுபிடிக்கவே முடியல இந்த ratheesh யாரு என்ன அப்படிங்கிற விஷயத்த. பட் இப்போ ஓரளவுக்கு செய்தி அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம சோர்ஸ், நமக்கு தெரிஞ்சவங்க, சோர்ஸ்னா பெரிய சோர்ஸ்லாம் இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்க இதுக்குள்ள ஃபீல்டுக்குள்ள இருக்கவங்கள்ட்ட நான் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ratheesh வந்து ஒரு சாதாரண குடும்பத்தை, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவருங்க. அதாவது அப்பா வந்து ஒரு கம்பெனியில வந்து மேனேஜரா வேலை பார்க்குறாரு. ஸ்பிக் அப்படிங்கிற கம்பெனி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் விவசாயத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து பாமர மக்களுக்கு கூட அந்த ஸ்பிக் அப்படிங்கிற பேர் தெரியும். ஏன்னா அதுல தான் அந்த அளவுக்கு விவசாயத்துக்கு தேவையான உரம் அதெல்லாம் தம் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ அந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி தான். பட் இவங்க வேலை பார்த்துட்டு கடைசியாக வந்து அப்பாவோட அந்த க கடைசி காலம்னா அந்த வேலையில் இருக்க கடைசி காலத்தில் வந்து செட்டில் ஆகிறது செட்டில் ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் செட்டில் ஆகியிருக்காங்க. ஸோ செட்டில் ஆகிட்டாங்க, ஒரு வீடு கட்டியிருக்காங்க, அவ்வளோதான். அங்கே வீடு கட்டியிருக்காங்க. பட் அங்கே தான் இந்த ரத்தீஷ்க்கு வந்து ஒரு பெரிய லக் அப்படிங்கிறது அடிக்குது. என்ன அப்படின்னா, இவங்க வீடு கட்டுறாங்கல்ல, அந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து நம்ம அன்பில் மகேஷ் இருக்கார்ல, அமைச்சர் அன்பில் மகேஷ், அவருடைய வீடு அப்படிங்கிறது இருந்திருக்கு. அன்பில் மகேஷோட சொந்த ஊர் திருச்சி. ஸோ ரத்தீஷோட அப்பா ரத்தீஷோட சொந்த ஊர் திருச்சி. ஸோ இந்த பழக்கம் அப்படிங்கிறது நார்மலாக இருந்தால் பழகிருக்க மாட்டாங்க. ஏன்னா அன்பில் அன்பில் மகேஷ் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் அன்பில் மகேஷ் கூட பழகிட முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனால் ரெண்டு பேரும் திருச்சி அப்படிங்கிறதுனால ஊர் பாசம் அப்படிங்கிறது இருக்குல்ல. ஸோ அந்த ஊர் பாசம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குள்ள வந்திருக்கு. ratheesh வந்து இந்த விஷயம்லாம் நடக்கிறப்போ ரொம்ப சின்ன பையன், அதாவது அங்கங்கே ஓடி கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்த ஒரு பையன். அந்த டைம்ல அன்பில் மகேஷ் கூட ரொம்ப நெருக்கமாக ratheesh பழக ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ratheesh வளர வளர, நான் சொல்றது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு பதினாலு அந்த காலகட்டத்தில் வளர வளர அன்பில் மகேஷ்க்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபராக ratheesh மாறுறாரு. அந்த டைம்ல தான் ரத்தீஷை கூப்பிட்டுட்டு போயிட்டு அன்பில் மகேஷ் வந்து உதயநிதி கிட்ட இவர் நம்ம பையன் தான், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இன்ட்ரோ அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ஸோ இப்படி போயிட்டு இருந்த இதுதான் ரத்தீஷுக்கும் உதயநிதிக்கும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். சில பேர் கூட இப்போ அன்பில் மகேஷ் தான் இன்ட்ரோ பண்ணி வச்சாரு, பட் இருந்தாலுமே சில பேருக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அன்பில் மகேஷை ஓரம் கட்டிட்டு இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிடுவாங்கல்ல. ஸோ அந்த அளவுக்கு அன்பில் மகேஷ் தான் இதுக்கு ஆரம்ப புள்ளி. ஆனா அன்பில் மகேஷை விட இந்த ratheesh வந்து உதயநிதிக்கு தான் ரொம்ப நெருக்கமா இருந்திருக்காரு. உதயநிதி வந்து ரொம்ப இவரை நம்பியிருக்காருன்னு வைங்களேன். உண்மையாலுமே ratheesh வந்து பண்றது தப்பான வேலையா இருந்தாலுமே அந்த நம்பிக்கை அப்படின்னா அந்த நம்பிக்கைக்கு நியாயமா இருப்பாருங்க. என்ன சொல்றாரோ அதை சரியா செஞ்சிருவாராம். இவங்களை இவங்க கூட சேர்த்து வைங்க, இந்த ஹீரோயினை இந்த அரசியல்வாதி கூட வச்சு பார்ட்டி நடத்துங்க அப்படின்னு சொன்னா அதை பர்ஃபெக்டா எந்த ஒரு பிசிறும் இல்லாம, தப்பு செஞ்சாலும் பிசிறு இல்லாம செய்வாங்கல்ல, ஸோ அதை மாதிரி செய்யக்கூடிய நபரா இந்த ratheesh. அதனால இந்த நாலே வருஷத்துல, இப்போ ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் தானே ஆகுது, இந்த நாலே வருஷத்துல ரத்தீஷோட வளர்ச்சியும், ratheesh மட்டும் வளரல, ரத்தீஷோட அப்பா சண்முகவேலு அவர் பேரு, ஸோ அவரோட வளர்ச்சியுமே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அவரு ஒரு கம்பெனில மேனேஜரா இருந்தவர். பட் இப்போ அவரு ஃபினான்ஸ் அப்படி ஃபினான்ஸிங் வந்து பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்காராம். ஃபினான்ஸ்னா நாம சொல்ற மாதிரி கம்மியா கிடையாது, பெரிய அளவுல ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்காராம். இது போக நாலஞ்சு நிறுவனம் புதுசா தொடங்கியிருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் பணம் எங்க இருந்து வந்திருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னாவே புரிஞ்சிக்க முடியும். ஒண்ணு, இதை மாதிரி பெரிய ஆளுங்க கூட பழகுறப்போ பணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வரும். இதை தாண்டி பெரிய ஆளுங்களுடைய பணம் அப்படிங்கிறது இன்வெஸ்ட் பண்ணப்படுது அப்படின்னா இதை மாதிரி ஆளுங்களை வச்சு, தெரிஞ்சவங்களை வச்சு இப்படி தான் நகர்த்துவாங்க. ஸோ அதை மாதிரியும் பெரிய அளவிலான பணம் அப்படிங்கிறது இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. சரிப்பா, ratheesh வளர்ந்துருக்காருன்னு சொன்னியே, என்ன வளர்ந்துட்டாரு? உதயநிதி கூட பழகுறாரு, அவர்கிட்ட தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அவர் என்னப்பா சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். அது இந்த அமலாக்கத்துறை சோதனை நடந்துட்டு இருக்குல்ல, ratheesh அவர்களை எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ratheesh பேர்ல என்னென்ன சொத்துக்கள் இருக்கு, எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். அதுக்கு எக்ஸாம்பிளா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ratheesh அவர்களுடைய இந்த எம்ஆர்சி நகரில் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து இப்போ சோதனை நடந்துட்டு இருக்கு, அதை பூட்டி வச்சிருக்காங்க. இதுதான் இதுதான் நமக்கு தெரியும். பட் ஈசிஆர்ல ரத்தீஷுக்கு ratheesh வந்து ஒரு பங்களா அப்படிங்கிறத கட்டிட்டு இருக்காரு. எத்தனை கோடியில கட்டுவாரு, அதோட மதிப்பு எத்தனை கோடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் சாதாரண ஒரு நபர் ratheesh அப்படிங்கிறப்போ ஒரு நாலு வருஷத்துல ஒரு மனுஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நைட்டு தூங்காம கூட கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு வீடு கட்டுறாரு. அப்பாவுக்கும் கொஞ்சம் சேவிங்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கும், அவரும் வேலை பார்த்திருக்காரு. அப்படிங்கிறப்போ ஒரு மனுஷன் நாலு வருஷத்துல வீடு கட்டுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு வீடை கட்ட முடியும்? ஒரு ஒரு கோடியில கட்ட முடியுமா? ஒன்றரை கோடியில கட்ட முடியுமா? அவ்வளவுதானே நம்மளால யோசி யோசிக்கவே முடியுது. ஒரு மிடில் கிளாஸா ஒரு நாலு வருஷத்துல ஒரு மனுஷன் இந்த ஒன்றரை கோடியே ரொம்ப அதிகம். அதுவே உதயநிதி கூட அன்பில் மகேஷ் கூட லிங்க்ல இருக்கிறதுனால சொல்றேன், ஒரு ஒன்றரை கோடியில கட்ட முடியுமா? நம்ம மிடில் கிளாஸ் மைண்ட் செட் அவ்வளவுதானே யோசிக்கும். பட் ஆனா இந்த ratheesh கட்டக்கூடிய வீட்டோட மதிப்பு மட்டும் முந்நூறு கோடின்னு சொல்றாங்கங்க. ஈசிஆர்ல கட்டப்படக்கூடிய இந்த வீட்டோட மதிப்பு முந்நூறு கோடியாம். வீடு மட்டுமே ஒரு மனுஷன் முந்நூறு கோடி ரூபாய்க்கு கட்டுறான் அப்படின்னா அவனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருந்தா ஒரு மனுஷனால முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி இடம் வாங்கி வீடு கட்ட முடியும் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. நம்ம நம்மகிட்ட ஒரு ஒரு கோடி ரூபா பணம் இருக்குன்னா அப்பதான் நம்ம வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டலாம். ஒரு கோடி ரூபா சொத்து மதிப்பு இருந்தாதான் நம்ம ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டலான்னே யோசிப்போம். நம்ம இருபது இருபது லட்ச ரூபாய்க்கு சொத்து மதிப்பை வச்சுக்கிட்டு இருபது லட்ச ரூபாய்க்கும் நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு யாரும் யோசிக்க மாட்டோம். அப்படி நம்ம கணக்கு பண்ணி பார்க்குறப்போ ratheesh கிட்ட எவ்வளவு பணம் இருந்தா, எவ்வளவு சொத்து மதிப்பு இருந்தா வீடு மட்டும் முந்நூறு கோடி ரூபாய்க்கு கட்ட கட்டிட்டு இருக்காரு, கட்டலை கட்டிட்டு இருக்காரு அப்படின்னா நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. என்னால் நம்பவே முடியல. ஒரு மனுஷனோட லைஃப்ல மேஜிக் மாதிரி இருக்கு. ratheesh லைஃப்ல நடந்த விஷயங்கள் வந்து பார்க்கறதுக்கு மேஜிக் மாதிரி இருக்கு. சாதாரணமா இருந்த ஒரு பையன் ஒரு திமுக ஆட்சிக்கு வருது, திமுக நபர்கள் கூட ஒரு டச் அப்படிங்கிறது வருது, திமுக அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வருது, ஆட்சிக்கு வந்த நாலே வருஷத்துல இவ்வளவு பெரிய இடத்த வளர்ந்து நிக்கிறது அப்படிங்கிறது நம்ப முடியல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆபத்து அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா ratheeshக்கு வந்து அமலாக்கத்துறை பக்கத்துல இருந்து மட்டும்தான் ஆபத்து அப்படின்னா கிடையாது. ஒரு பிரச்சனை, இவ்வளவு விஷயம் உதயநிதியை பத்தியும் உதயநிதி குடும்பத்தை பத்தியும் ratheeshக்கு தெரியும் அப்படின்னா நாளைக்கே ஒரு சுச்சுவேஷன் வருது, ratheesh மாட்டினா இங்க எல்லாம் காலி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா ratheeshஐ கூட இங்க யோசிப்பாங்க. அதை மாதிரி கடந்த காலங்களில் உங்களுக்கு ஹிஸ்ட்ரிலாம் தெரியும். நாம ஏன் ஒரு சின்ன பையனுடைய வாழ்க்கையை பற்றி தப்பாக பேசணும், அவர் அதனால நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல. பட் அது கூட நடக்கலாம். இதுக்கு முன்னாடி சாதிக் பாஷாவுக்கு நடந்திருக்கு. நிறைய பேருக்கு தனக்குன்னு திமுகவுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது கூடவே இருந்தாங்களும் இருந்தாலும் சரி என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ ratheesh பார்த்து பாதுகாப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அமலாக்கத்துறை கூடிய சீக்கிரம் அவர் விசாரணைக்கு எடுத்தா மட்டும்தான் இருக்கக்கூடிய, ஏன்னா இல்லைன்னா அதுக்கப்புறம் அவர் எங்க போறாரு எங்க இருக்காரு அப்படின்னு தெரியாத மாதிரியே இந்த திமுக அரசு வந்து அப்படியே ஓட்டிடுவாங்க. ஸோ அவரை அமலாக்கத்துறை வந்து கூடிய சீக்கிரம் விசாரணைக்கு எடுத்து விசாரிக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். எல்லாருமே நம்புறோம் அமலாக்கத்துறை வந்து இந்த விஷயத்துல வந்து ரொம்ப நேர்மையா செயல்படுவாங்க, கூடிய சீக்கிரம் உதயநிதியை நோக்கி நெருங்குவாங்க அப்படின்னு. பட் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இப்போ ratheeshஐ தேடி ratheesh வந்து லண்டன்ல தான் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை உறுதி செஞ்சுக்கிட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் லண்டன் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் வெளியாகுது. இன்னொரு பக்கம் aakash baskaran இருக்காருல்ல, இந்த பிலிம் ப்ரொடியூசர், அவரு துபாயில இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கேயும் ஒரு டீம் போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. பட் அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது ரொம்ப நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான சம்பவம் இருக்குங்க. கருணாநிதி பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த இந்த விஷயத்தை மட்டும், இந்த வார்த்தையை மட்டும் காதுல போட்டு வைங்க, அது என்ன விஷயம் அப்படிங்கிறத எடுத்துட்டு வந்து அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பேசுகிறேன். Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இருக்க நம்பிக்கையில தான் நான் இங்கே இருந்து இவ்வளவு விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.